ரிஷபராசிக்காரங்க நிறைய பேர் நல்லா இருந்தாலுமே நிறைய பேத்துக்கு வந்து எனக்கு இன்னும் கவலைகள் இருக்குது, குறைகள் இருக்குது, கணவன் மனைக்குள்ள சண்டை வந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுக்கான வழிபாட்டு முறையை வந்து சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ரிஷப ராசிக்கு ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய அமைப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அதாவது திருச்சிக்கு பக்கத்தில் ஸ்ரீரங்கம் அப்படிங்கிற ரங்கநாதர் வழிபாடு வந்து மற்ற நாட்களில் வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறத விட வெள்ளிக்கிழமை நாட்களில், அதாவது சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் வந்து
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா நிகழ்ச்சியில் இணையிறது. நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்க இருக்கும் நிகழ்ச்சியில் Rajayogam doctor K Ram sir இணையிறாரு. அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், கடந்த ராசியான மேஷ ராசிக்காரர்களுக்கு யாருமே சொல்லாத வழிபாட்டு முறையை வந்து சொன்னீங்க சார். வித்தியாசமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேர்களே வந்து சொல்லியிருந்தாங்க நிறைய பேர் கமெண்ட்ஸில். அடுத்த ராசியான ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், வழிபாட்டு முறை வந்து எப்படி பண்ணலாம்? ரிஷப ராசிக்காரங்க நிறைய பேர் நல்லா இருந்தாலுமே நிறைய பேத்துக்கு வந்து எனக்கு இன்னும் கவலைகள் இருக்குது, குறைகள் இருக்குது, கணவன் மனைக்குள்ள சண்டை வந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுக்கான வழிபாட்டு முறையை வந்து சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
பொதுவாகவே அசுப பலன் அப்படிங்கிற கெட்ட பலன் இல்லாத ராசிகளில் ரிஷப ராசிக்கு நிறைய பங்கு இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி ஒரு மனுஷாளுக்கு கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்தது தான் இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசி இருந்தது அப்படின்னா பொதுவாக அவங்க ஏதாவது ஒரு வகையில் அடிப்படையான வாழ்க்கை வாழ்கிறாங்க அப்படிங்கிறத விட ஆடம்பரமான வாழ்க்கை வாழக்கூடிய தகுதியை மிகுதியாக வச்சுக்கக்கூடிய ராசி இந்த ரிஷபராசி. இப்படிப்பட்ட சிறப்புகள் நிறைந்த இந்த ரிஷபராசியில் நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அதை விட நிறைய பேர் நல்லா இருக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத விட தொல்லைகள் அப்படிங்கிறது எல்லை இல்லாத தொல்லைகளை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையான விதியாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு ரிஷப ராசியில் பிறந்து யோகம் இருந்தது அப்படின்னா சந்தோஷம். ஆனால் யோகம் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை தியாகமான வாழ்க்கையாக போயிட்டு இருந்ததுன்னு வைங்களே, அந்த மாதிரி உள்ளவங்க ரிஷப ராசியை சேர்ந்தவங்க எந்த மாதிரியான வழிபாடு அப்படிங்கிறத வந்து பொதுவாகவே என்னுடைய நிகழ்ச்சியில் வந்து அடிக்கடி சொல்லக்கூடிய உங்களுடைய வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வ வழிபாட்டோடு கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாட்டோடு உங்களுடைய ரிஷப ராசிக்கு ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய அமைப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அதாவது திருச்சிக்கு பக்கத்தில் ஸ்ரீரங்கம் அப்படிங்கிற ரங்கநாதர் வழிபாடு வந்து மற்ற நாட்களில் வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறத விட வெள்ளிக்கிழமை நாட்களில், அதாவது சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் வந்து இந்த ஸ்ரீரங்கர் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் துள்ளி குதிக்கிற மாதிரி நிறைய செல்வங்கள் அள்ளி கிடைக்கும் அப்படிங்கிறது ஆன்மீக விதி. அப்படிப்பட்ட ஆன்மீக விதி நிறைந்த இந்த மாதிரியான அம்சங்கள் நிறைந்த இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு வந்து ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியத்தை பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போகும் பொழுது தனிப்பட்ட முறையில் போகிறோம் அப்படிங்கிறத விட குடும்பத்தோடு சேர்ந்து, கிராமத்தில் சொல்லுவாங்க இல்லையா, குழந்தை குட்டியோடு சேர்ந்து போகணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குடும்பத்தோடு சேர்ந்து ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை நாளில் பிரார்த்தனை பண்ணுறது நல்லது. இந்த மாதிரி குடும்பத்தோடு சேர்ந்து வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போய் கூட எனக்கு நல்லது நடக்கலை அப்படின்னு ஆங்காங்கே ஒரு சில பேர் கவலைப்படுவீங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள பாக்கியவான்களுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் இந்த மாதிரி ஸ்ரீரங்கர் வழிபாடு வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறத விட அந்த ஸ்ரீரங்கநாதர் வழிபாட்டுக்கு மேலே அதே வெள்ளிக்கிழமைக்கு அடுத்து மூணு நாட்களுக்குள்ள இந்த நாவல் மரம் இருக்கும் இல்லையா, அதாவது கிராமப்புறங்களில் நவா பழம்னு சொல்லுவாங்க, அந்த நாவல் பழ மரத்துக்கடியில் ஒரு அகல் விளக்கேற்றி வழிபாடு வச்சுக்கலாம். அல்லது நாவல் பழம் இருக்கும் இல்லையா, அந்த நாவல் பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு நாவல் பழங்களை வச்சு அந்த ஆறு நாவல் பழத்துக்கு இடையில மத்தியில் வந்து ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு உங்களுடைய குடும்ப கஷ்டங்களை சொல்லி நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை வச்சுக்கலாம். அந்த மாதிரியான பிரார்த்தனை பண்ணும் பொழுது இந்த பிரார்த்தனை வெள்ளிக்கிழமை நாளும் வச்சுக்கலாம், உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்லையும் வச்சுக்கலாம், அல்லது உங்களுடைய பிறந்த தேதி வரக்கூடிய நாட்கள்லையும் வச்சுக்கலாம், அல்லது வார நாட்கள் வெள்ளிக்கிழமை நாள்லையும் வச்சுக்கலாம். இந்த மாதிரியான பிரார்த்தனையை சேர்ந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சோர்ந்து போன உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட முடியும் அப்படிங்கிற வரலாறு காணாத அம்சத்தை நிச்சயமாக அனுபவிக்க முடியும்.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K. ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்.
யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
சார், நம்ம நிகழ்ச்சியில பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து நம்ம குலதெய்வ விருட்சத்தை வாங்கி பயன்படுத்திட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து அதை வாங்கிட்டு அதை எப்படி பயன்படுத்துறது, பயன்படுத்துற முறை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, நிறைய பேர் வந்து கால் பண்ணும்பொழுது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது எந்த மாதிரி வாங்கணும், வீட்டில் வந்து எந்த மாதிரி பூஜை பண்ணணுங்கிற கேள்வி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது எந்த மாதிரி பூஜை பண்ணணுங்கிற கேள்விக்கு மத்தியில் நீங்கள் எந்த பூஜையும் பண்ண வேண்டியதில்லை அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பூஜைகளையும் வந்து உங்களுடைய தெய்வம் மட்டுமல்ல, உங்களுடைய குலதெய்வம் மட்டுமல்ல, உங்களுடைய இஷ்ட தெய்வம் மட்டுமல்ல, அனைத்து குலதெய்வங்களுக்கு உண்டான மிகப்பெரிய பூஜைகளை அனுகிரகமாக செஞ்சிருக்கிறதுனால அந்த பூஜைகளை நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு வந்து கடும் விரதத்தோடு பிரசன்னத்தோடு இந்த பூஜைகள் பண்ணியிருக்கிறதுனால அந்த குலதெய்வ விருட்சம் எல்லா விதமான பூஜைகள் பண்ணி உங்களுடைய வீட்டுக்கு வர்றதுனால நீங்கள் வீட்டில் வந்து தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு பூஜையும் பண்ண வேண்டியதில்லை. வெறுமனே பூஜை பண்ணுறீங்க அப்படிங்கிறத விட அதற்கு மிகப்பெரிய, அதாவது ஆயிரத்தெட்டு மூல மந்திரங்களோடு பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை செய்யப்பட்ட அந்த குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டில் வச்சு அல்லது பூஜை அறையில் வச்சு அந்த பூஜை அறையில் வந்து அதாவது இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு வந்து வாரம் ஒரு முறை அல்லது மாதம் இருமுறை இந்த மாதிரியான எண்ணிக்கையில் வந்து கற்பூர தீபம், கற்பூர ஆராதனை காட்டினாலே போதும். தீபாராதனை காட்டும் இல்லையா, அந்த மாதிரி கற்பூர தீபம் காட்டினாலே போதும். உங்களுடைய மனசில் இப்போ வேண்டுதல் அப்படிங்கிறது கல்யாணம் ஆகலை, அல்லது குழந்தை பிறக்கலை, அல்லது கடன் பிரச்சனை தீரணும், அல்லது உத்தியோகம் கிடைக்கணும், அல்லது வெளிநாட்டு பயணம் கிடைக்கணுங்கிற விஷயத்தை தான் நீங்கள் வந்து ஒரு வேண்டுதலாக வைக்க முடியும். ஆனால் இதற்கடுத்து கல்யாணம் ஆக வரைக்கும் கல்யாணம் ஆகணும் ஆகணும்னு பிரார்த்தனை வச்சுக்கிறோம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் குழந்தை பிறக்கலையே அப்படிங்கிறதுக்காக பிரார்த்தனை வச்சுக்குவீங்க இல்லையா? இந்த மாதிரி உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு எந்தெந்த மாதிரியான வேண்டுதல் அல்லது வந்து ஒரு பிரார்த்தனை இருக்குதோ அத்தனை வேண்டுதல்களும் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு அம்சமாகத்தான் இந்த குலதெய்வ விருட்சம் வந்துட்டு இருக்குது. அதனால் குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டில் இருந்து வாரம் ஒரு முறை கற்பூர தீபம் காட்டினீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற கஷ்டம் அல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் வரப்போகிற கஷ்டங்களுக்கும் அடுத்து தேவைப்படுகிற வேண்டுதல்களும் நிறைவேறும் அப்படிங்கிறது நிதர்சனமான விதி.
சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில ரிஷபராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை வந்து ரங்கநாதர் வழிபாடு வந்து மேற்கொண்டா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம யாருமே சொல்லாத ஒரு பரிகார முறை சொல்லியிருக்கீங்க. என்னன்னா, ஆறு நாவல் பழத்துக்கு மத்தியில விளக்கு ஏத்துனா ரொம்பவே நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. கேட்காதவங்களுக்கு கூட இதை கேட்டால் நம்பிக்கை பிறக்கும் சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா?
ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.